அனைவருக்கும் வணக்கம். இது எந்த இடம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜவ்வாது மலைங்க. போலூர்லேருந்து ஜமுனா மரத்தூர், அதாவது ஜவ்வாது மலை ஜமுனா மரத்தூர் போகிற போகிற வழியில் நம்ம பாதி வழியில் தாங்க நிற்கிறோம். இங்கே இருக்குது பாருங்கள் போர்டு. இங்கேருந்து ஜமுனா மரத்தூர் இருபத்தோரு கிலோமீட்டருங்க. இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து தாங்க திருவண்ணாமலை. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை நமக்கு நல்லா தெரியும். ஜவ்வாது மலையிலேருந்து நம்ம திருவண்ணாமலையை பார்க்கக்கூடிய ஒரே இடம் இதுதான். கார்த்திகை தீபம் அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது தெரியுது பாருங்கள், கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்குது. அதனால வந்து இந்த வியூ பாயிண்ட் இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தீபம் தெரியும். இறங்கி வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா குரங்கெல்லாம் நிறைய குரங்குகள் உட்காந்துருக்கு. அதனால் காரை விட்டு இறங்க முடியல. இன்னொரு நாளைக்கு நான் தெளிவாக வந்து அதை வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்குது, தெரியுது பாருங்கள், தெரியுதுங்களா? அதுதாங்க திருவண்ணாமலை. ஸோ பயமாக இருக்குது, காரை விட்டு இறங்க முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரெண்டு குரங்கு உட்காந்துருக்கு பாருங்கள். ரெண்டு குரங்குகள் உட்காந்து பார்த்துட்ருக்கு. கொஞ்சம் பயமாக இருக்குது. இந்த வியூ பாயிண்ட்டு தாங்க தெரியுது பாருங்கள், திருவண்ணாமலை. அனைவருக்கும் நன்றி.